ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி dmart தாங்க வந்திருக்கோம். நான் இங்கே வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. சரி, புதுசாக ஏதாவது கலெக்ஷன் வந்திருக்கான்னு பார்ப்போம் தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். நம்ம நினச்ச மாதிரியே புது கலெக்ஷன் நிறையா போட்டிருக்காங்க. சரின்னு போனோடனே கீழே இருக்கிற மளிகை சாமான் தான் பார்க்க ஆரம்பித்தோம். எப்போவுமே மளிகை சாமானுக்கு இங்கே நிறைய ஆஃபர் கொடுத்துருவாங்க. சரி, இப்போ என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். மளிகை சாமானுக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தாலும் என்னால் முழுசாக இங்கே வாங்குறதுக்கு மனசு வராது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சிங்க நம்மளை நம்பி கடை வச்சுருக்காங்கன்னு தோணும். அதுவும் இல்லாமல் நமக்கு ஏதாவது கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆஃபராக நல்ல பொருள் கிடைச்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிடுவோன்னு தான் பார்த்தேன். இங்கே பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாமே எப்போவுமே ஆஃபரில் இருக்கும். அந்த பருப்பு வகைகள் நல்லா நெத்து நெத்தாக நல்ல குவாலிட்டியில் இருக்கும். அதனால் அதெல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். அதை விட பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மில்க் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம் எல்லா ஐட்டத்துக்குமே ஆஃபர் இருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து வாங்கிட்டோம். சரி, நமக்கு ஏதாவது தேவையானது முக்கியமானது மட்டும் வாங்கணும்னு தான் வாங்குறேன். இங்கே பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, மைதா மாவு, ராகி மாவு, கார்ன்ஃப்ளவர் இது எல்லாமே லூஸில் இருக்கும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். சரி, நம்ம வீடியோ போட போகிறோமே எப்படி இருக்குது பார்ப்போம்னு கோதுமை மாவில் சப்பாத்தியை செஞ்சு பார்த்தேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. மாவு பார்க்கும்போதே நமக்கு தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குது, நல்லா நைஸாக அரைச்சிருக்காங்களா, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போதே தெரியும். பிடிச்சதுனால தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த மாவு ஐட்டங்கள் மட்டும் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம், அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், பனை வெல்லம், கருப்பட்டி இது எல்லாமே இங்கே நல்ல குவாலிட்டியில் கிடைக்கிது. அதனால் அந்த மாதிரி ஐட்டங்களும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை, அப்புறம் வெல்லத்தில் பவுட்ரு பண்ணோம் இல்லையா, சுகர் மாதிரி பவுட்ரு, சர்க்கரை பவுட்ரு, அது எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்குவேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் ஞாபகம் இருந்தால் தான் வாங்குவோம், கண்ணில் பார்த்தா தான் வாங்குவோம். இங்கே வரும்போது நமக்கு கண்ணுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் வாங்கிடுவோம் இல்லையா, அதனால் வாங்கிறது. அங்கே வந்து நமக்கு ஞாபகம் வராது, தேவைப்படும் போது மட்டும் வாங்குவோம். இங்கே வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வழியாக மளிகை சாமானை முடிச்சுட்டு நம்ம மேலே இருக்கிற ஃப்ளோருக்கும் வந்துட்டோம். இங்கே நல்லா செப்பல், ஹேண்ட்பேக் இதுக்கு எல்லாமே நல்லா ஆஃபர் போய்கிட்டு இருந்துச்சு. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் செப்பல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா வரைக்குமே இருக்குது, நல்லா இருக்குது. ஹேண்ட்பேக்லாம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆயிரத்தி நூறுரூபா, ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருந்துச்சு. குவாலிட்டி காசுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல, நம்ம டெய்லி யூஸ்க்கு வேலைக்கு போகிறவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் எப்போ இருக்கிற தவா, பேனு இது எல்லாமே இருந்துச்சு. இதில் ஒன்று ரெண்டு பொருட்களோட விலை வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கடாய் பாருங்கள், ட்ரைப்ளை கடாய் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதாவது பார்த்து வாங்கலான்னு தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா விலை அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் அதை வச்சுட்டேன். அப்படியே கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்க்கும்போது நமக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தான் பார்த்துக்கிட்டே வந்தேன். புதுசாக வந்த பொருட்களும் நிறையா வந்திருக்குது. வச்சாச்சு. இந்த கடாய் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த தாளிப்பு பேன் நல்லா இருந்துச்சு. இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், ஏற்கனவே இங்கே இருக்கிறது. அதனால் அதையும் பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். இந்த பேன் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இனிமேல் யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சிட்டு வச்சுட்டேன். நம்ம வாங்கினா ட்ரைப்ளை கடாய் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி வந்தாச்சு. நீங்களும் அப்படியே வந்து பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு.
இந்த தவாலாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒன் நைன்ட்டி நைன்லேருந்தே ஆரம்பமாகுது. நிறையா குவாலிட்டி தகுந்த மாதிரி நிறையா ப்ரைஸில் நிறையா இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்கா ரொட்டியெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அதுதான் டூ ஃபார்ட்டி நைன். சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு எனக்கு. இந்த மாடல் புதுசாக இருக்குது. பழசு வந்து கம்பி கம்பியாக இருக்கும் இல்லையா, இந்த மாடல் நல்லா புதுசாக இருந்துச்சு. அப்புறம் நைஃபு, சாப்பரு இது எல்லாமே வந்து ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து ஆஃப் ஆரம்பமாகுது. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு இது எல்லாமே. அப்புறம் இந்த கரண்டி பாருங்கள், இது இந்த யூடியூப் வீடியோலலாம் பார்த்துருக்கேன் நிறையா பேர்கிட்ட. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒன் நைன்ட்டி நைன் தான். ஆனால் சரி விலை ஜாஸ்தியாக இருக்குது, நமக்கு இப்போதைக்கு வேணாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே நல்லா ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், கிளிப்பு உடஞ்சா மாட்டிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா கிளிப்லாம் அதில் போட்டிருக்கிறாங்க. இந்த அஞ்சரை பெட்டியுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. குட்டி ஸ்பூன் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். நல்லா அழகாக இருந்தது. அப்புறம் சாப்பர் இது எல்லாமே பழசாக தான் இருந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாடல் தான் இதெல்லாமே. இந்த வந்துருச்சு பாருங்கள் நம்ம தேடி வந்த பொருள். இதுதான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இந்த ட்ரைப்ளே கடாய். நல்லா கோல்டு கலரில் கைப்பிடி வச்சிருக்கு பார்த்தீங்களா. நிறைய பேருடைய சேனலில் பார்த்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பக்காவாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா. டிஸ்கவுண்ட்டில் செவன் ஃபார்ட்டி நைனுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பாத்திரம் எல்லாமே ட்ரைப்ளே பாத்திரம் தான். இது பாருங்கள், நல்லா குழம்பு வைக்கலாம், மாவு பிசையலாம், நல்லா ஒரு நாலு பேருக்கு குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் செவன் ஃபார்ட்டி நைன் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டு வைக்கிற மாதிரி கிளாஸ் பாட்டில்லாம் இருந்துச்சு. எல்லாம் ஃபார்ட்டி நைன் சிக்ஸ்டி நைன் தான். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. ஸ்டீல் மூடி மாதிரி போட்டு சைஸ் வரியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. இது வந்து பன்னிரெண்டு பீஸ் இருந்துச்சு. இதில் ஸ்பைசஸ் பாட்டில் தான். நல்லா அழகாக இருக்குது. ப்ரைஸை தேடி பார்க்கலான்னா திருப்ப முடியல. சரி எதுக்கு வம்புன்னு வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் காஃபி கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்போவுமே ஒயிட் கலரில் பூ போட்ட மாதிரி இருக்குமா, இப்போ நல்லா கோல்டன் கலர் பிளைன் கலர்லாம் இருந்துச்சு. சிக்ஸ் பீசஸ் இருக்குது. நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் நிறையா இருக்குது அதில். அப்புறம் இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ரெண்டு பிளேட்டு நாலு பவுல் வச்சுருக்குறாங்க. இது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த டேபிளில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Thirty five, forty five, sixty five, ninety nine இந்த மாதிரிக்கு ப்ரைஸ் நிறைய நிறையா இருக்குது. நம்ம பார்த்து தேடி பிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த டேபிள் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸும் பரவாயில்ல, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு கெஸ்ட்டு யாருன்னா அந்த ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு வச்சுக்கலாம், நல்லா இருந்துச்சு. இதில் மூணு பீஸ் இருக்குது. நாற்பத்தொம்போது ரூபா தான். இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க வச்சுக்கலாம். இந்த பிளேட் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. நிறைய இந்த இடத்துல பவுலு பிளேட்லாம் நல்லா இருக்குது. நம்ம பார்த்து எடுத்தோன்னா நிறையா எடுக்கலாம். கலெக்ஷன் நல்லா நிறையாவே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த புல்லட் மிக்சி, ஃபேன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, கவுண்ட் பண்ணிக்கிட்டு, அதனால் நம்மளால் அதை போய் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் எப்பவும் இருக்கிற ஸ்பைசஸ் பாட்டில் தான் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பாக்ஸு பாருங்கள், இது புதுசாக இருக்குது. மூடி நல்லா டைட்டாக இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்குது. பிளாஸ்டிக் தான். ஃப்ரிட்ஜு டோர்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குது. பார்க்க குவாலிட்டியே சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸும் பரவாயில்ல. இது எல்லாமே ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான்.
அப்புறம் நிறைய பாக்ஸஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பாக்ஸ் நிறைய குட்டி குட்டியாக பாக்ஸ் போட்டிருக்காங்க. ரெண்டு பாக்ஸு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து விடலாம், நல்லா இருக்குது. நம்மளும் ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம். நிறைய பாக்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. பத்து ரூபாய் இருபது ரூபாலேருந்து நிறைய இருக்குது. நம்ம தேடி பிடிச்சி நமக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய கலர் நிறைய குவாலிட்டியில் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க, நல்லா இருக்குது. அப்புறம் இந்த ஆறு பாட்டிலும் பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஆனால் குவாலிட்டி வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி நிறையா பிளாஸ்டிக் பாக்ஸு இந்த மாதிரி ட்ரே ஐட்டங்கள் போட்டிருந்தாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அந்த டோர்லேயே இதில் மாட்டிக்கலாம், அந்த செல்ஃப்லேயே மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இது பாருங்கள், ஃப்ரூட் பாஸ்கெட் சூப்பராக இருக்குது அந்த மாடல் பார்க்குறதுக்கே. ஆனால் வந்து பத்திரமா சே வச்சுக்கணும் நம்ம. இது பாருங்களேன், இது ஃப்ரிட்ஜில் வந்து இந்த இங்கிலீஷ் சேனலெல்லாம் பார்த்துருக்கேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். எடுத்து பார்த்தா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் எப்போ இருக்க அந்த கூடைங்கள்லாம் இருந்துச்சு. இந்த செல்ஃபு வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நல்லா இருக்குது. இது ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மூணு ரேக் உள்ளது ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ், பரவாயில்ல. அப்புறம் இது ஏதாவது மாத்திரை டப்பா ஏதாவது போட்டு வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஒன் ஃபார்ட்டி நைன் தான், சூப்பராக இருக்குது. கலரும் நல்லா நிறைய கலரில் இருக்குது இது. அப்புறம் இது பாருங்களேன், ஸ்பைசஸ் பாட்டில். இது வந்து சால்ட்டு பெப்பர்லாம் போட்டு வச்சுக்கலாம். பதினஞ்சு ரூபா தான், அழகாக இருக்குது. அப்புறம் இந்த ஐஸ் மோல்டும் அறுபத்தொம்போது ரூபா, பரவாயில்ல. இங்கே நான் மற்ற கடைகளில் பார்த்ததுக்கு இங்கே கொஞ்சம் விலை பரவாயில்ல. நான் ஜெயச்சந்திரன் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. புனல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. மற்றபடி எப்போ இருக்குது இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுங்க எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டங்கள், டாய்ஸ் ஐட்டங்கள் இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பால் எல்லாமே நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லாமே ஆஃபரில் இருந்தது. அவ்வளோதான். ஓரளவுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வாங்கிட்டோம். நம்ம வாங்கின பொருட்கள்லாம் பில்லு போட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்க்கலாம் என்னென்ன வாங்கியிருக்கலாம்னு. இது ஒன்று நான் வாங்கியிருக்கேன். இது one one ninety nine rupees, நல்லா இருந்துச்சு. கலர் பிடிச்சிருந்துச்சுன்னு இது ஒரு செட்டு வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த ice mould sixty nine rupees இதுவும் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் இந்த கிளிப்பு பாக்கெட் ஒன்று வாங்கினேன். இது ஃபார்ட்டி நைன் தான் நினைக்கிறேன். இது வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். இந்த ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருக்கிறோம். மூணு ரேக்கு உள்ளது. இது ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சேன், கிச்சனில் வைக்கிறதுக்காக இதை வாங்கியாச்சு. அப்புறம் இந்த தாளிப்பு பேனு ஒன்று வாங்கியிருக்கிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன். இது நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி பார்க்க நல்லா இருந்துச்சு, கலரும் நல்லா இருந்துச்சு. இதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் இதுவும் வாங்கியாச்சு பாருங்கள். அந்த கடாய் வாங்கிட்டேன், ட்ரைப்ளை கடாய். இது எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இது நல்லா கனமாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த பால் ஒன்று வாங்கியாச்சு. சரி Raifha விளையாடட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பால் ஒன்று வாங்கியிருக்கிறோம். அப்புறம் இந்த பவுல் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. தேர்ட்டி நைன் ருபீஸ் தான், சூப்பராக இருந்துச்சு. ஏதாவது நம்ம வீடியோவுக்கு காமிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இதுவும் நான் வாங்கிட்டேன். இந்த வாட்டர் பாட்டிலும் பையன் பார்த்துன்னு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டான். சரி ஒன்று வாங்கிக்கன்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் பாட்டில் வாங்கியாச்சு. ப்ரைஸ் எல்லாம் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருங்க பாருங்கள். அப்புறம் சின்ன சின்ன வாட்டர் பாட்டில் ரெண்டு மூணு வாங்கிட்டேன். ஏன்னா இது நமக்கு அடிக்கடி தேவைப்படும்னு சொல்லிட்டு இதுவும் ரெண்டு மூணு பாட்டில் வாங்கி வச்சாச்சு.
அப்புறம் இந்த பெப்பர் சால்ட்டெல்லாம் போட்டு வைக்கிற குட்டி டப்பா பார்த்திங்கன்னா இருபது ரூபா. ஆஃபரில் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சரி நம்ம என்ன போட்டு வைக்கிறோன்னு பார்ப்போம்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய பாக்ஸ் அது. நம்ம ஃப்ரிட்ஜு செல்ஃபில் வந்து ஏதாவது காய் கருவேப்பிலை ஏதாவது போட்டு நம்ம அப்படியே மாட்டி வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம வாங்கிய பொருட்கள். கிச்சனுக்குன்னு வாங்கிய பொருட்கள் இதுதான். இதோட பார்த்திங்கன்னா மாவு ஐட்டங்கள், வெல்லம் இது எல்லாமே நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த டிமார்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஓஎம்ஆரில் இருக்கிற ஓஎம்ஆர் ரோட்டில் துரைப்பாக்கத்துக்கும் பெருங்குடிக்கும் நடுவில் இருக்கிற கார்ப்பரேஷன் ரோட்டில் இருக்குது. நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோலேயே அட்ரஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த அட்ரஸ்ஸு. ஓஎம்ஆரில் இருக்கிற பெருங்குடிக்கும் துரைப்பாக்கத்துக்கும் நடுவில் இருக்குது. இங்கே எப்போதுமே நல்ல ஆஃபர் கிடைக்கிறதுனால இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வாங்கி வச்ச மாவு, மசாலா ஐட்டங்கள் இது எல்லாமே எடுத்து வச்சிடலாம். நான் வந்து நாட்டு சக்கரை, பாதாம் பருப்பு, அப்புறம் நான் பனை வெல்லம், கருப்பட்டி, அச்சு வெல்லம் இது எல்லாமே வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமே குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பொருட்கள் மட்டும் நான் இங்கே வாங்கியிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த டிமார்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.